மாமா என்று அழைக்கக்கூடியவனை அப்பா என்று உரைத்துக் கொண்டிருக்கிறேனே, இந்த உண்மை தெரிந்து எப்பொழுது நாம் மருமகளாக என்னை ஏற்றுக்கொள்ள போகிறார்கள் என்று தெரியவில்லையே.
சத்யா,
ஐயோ,
மாமா அடிக்க மாட்டேன், வாமா இங்க.
அடிப்பீங்க அடிப்பீங்க.
என் ராஜா திவா இங்க. அம்மா நிஜமா அடிக்க மாட்டேன், வாடி இங்க. சத்யா, இவ்வளவு நல்லா உன்னை அடிச்சதோ உதச்சதெல்லாம் எதுக்காக தெரியுமா?
எதற்காக
எல்லாம் உன் நன்மைக்காக.
என்னன்னு சொல்றீங்க?
உன்னை பெத்தெடுத்த தாயா இருந்தா உன்னை ஒரு அடி அடிச்சா நீ பொறுத்துக்க மாட்டியா? அண்ணின்றவங்க யாரு? தாய்க்கு சமம் தானே. ஒரு தாய் அடிச்சது போல நினைச்சுக்க வேண்டியதானே.
அப்படி அண்ணி, ஏன்னு
ஏன் அடிச்சது தெரியுமா? இங்க இருக்கிற வேலையெல்லாம் நீ ஆத்தா வீட்டுல கத்துக்கினா தானே நாளைக்கு மாமியார் வீட்டுல போய் நல்ல பேர் எடுக்க முடியும்.
அண்ணி,
அந்த நல்ல எண்ணத்தை வச்சுதான் உனக்கு அடி உதவ அடிச்சாவது உனக்கு வேலையை கத்துக் கொடுக்கலாம்.
என் மீது உனக்கு இவ்வளவு பாசமா?
ஆமாம்மா,
உங்களை நான் தவறா நினைத்து விட்டேன் அண்ணி.
அழாதே, இனிமேல் அவனை அடிக்கவே மாட்டேன். அழக்கூடாது, ஒண்ணும் இல்லைம்மா. சாப்பிட்டியா?
இல்ல அண்ணி, பசிக்குது அண்ணி.
என்ன பசிக்குதா?
பிரிஞ்சிருந்தா எடுத்துட்டு வர சொல்லுங்க அண்ணி.
பிரிஞ்சு இருக்குதம்மா.
அப்படியா?
நைட்டே சொல்லிட்டேன், நைட்டே சொல்லிட்டு அவங்க ஒரு வண்ணக்குள்ள எடுத்து வச்சிருக்காங்க.
பூங்காவன ஐயா கிட்ட சொல்லுங்க. அப்படியா?
ஆமா, எடுத்துன்னு வருவாங்க.
சரி அண்ணி, பசிக்குது அண்ணி.
நான் உனக்கு வாங்கி தரேன்.
ம் ம்
இனிமேல் உன்னை அண்ணி அடிக்க மாட்டேன். நான் என்ன சொன்னாலும் அப்படியே செய்யணும்.
அப்படியே செய்யற அண்ணி.
நீ அப்படியே செய்தால் போதும்.
ஆகட்டும்.
இந்தாம்மா
என்ன அண்ணி?
பாலு.
என்னது?
பாலுமா?
யாருக்கு உனக்கா?
ஐயோ எனக்கு வேணாம், நான் பால் குடிக்க மாட்டேன்.
வேற யாருக்கு? எனக்கா? எனக்கு அப்போ வேற யாருக்குதா?
ஐயோ உனக்கு கூட வேணாம்மா. எங்க பாரும்மா, சூடா இருக்கா?
சூடா இருக்க அண்ணி.
உங்க அப்பா உன் மேல கோபமா இருக்காரு.
ஆமா, அப்பாவை நினைத்தாதான் அங்கமெல்லாம் நடக்குதாண்டி.
உங்க அப்பாவுக்கு தான் இந்த பால். பயப்படாதம்மா, இந்த பாலை கொடுத்து கோபத்தை தனிய வச்சிரு.
அண்ணி என்னன்னு சொல்றீங்க?
ஆமா, தினந்தோறும் உன் தங்கச்சிக்கிறா பாரு சங்கீதா,
ஆமா,
அவ அவதான் பால் கொண்டு போவா.
அவளுக்கு என்ன ஆச்சு?
அவளுக்கு நாய் கடிச்சிடுச்சுமா.
ஐயோ ஆண்டவா இறைவா, என் தங்கைக்கு ஆய நிலையை கொடுக்க வேண்டும்.
ஆமா,
அவ ஏன் எங்க போனா? என் நாய் கடிச்சிருச்சு.
அவன் மாகாண போய்க்கிறான், நாய் கடிச்சிட்டு இருக்குது.
சிவ சிவா, இத பாருங்க, நான் சென்று வரட்டுமா?
என்னம்மா இந்த பாலை நீ தான் கொடுக்கணும்.
ம்.
அது மட்டும் இல்ல, அவன் வயதிலும் சென்று விட்டான். ஆகினால இந்த பாலை உங்க அப்பா கிட்ட கொடுத்துட்டு உங்க அப்பா என்னமோ சொன்னாருன்னு கேள்விப்பட்டேன்.
இன்று மாலை ஆறு மணி, நாளை மாலை ஆறு மணிக்குள் உண்மை உரைக்கவில்லை என்ற சத்தியா உன் நிலைமை என்ன எனக்கு தெரியாது என்று உரைத்து விட்டார் அண்ணி.
அப்பா, உண்மையை நான் உரைக்க வேண்டும் என்றால் நீங்க எனக்கு ஒரு வாரம் அவகாசம் கொடுங்க. அப்படின்னு ஒரு வாரம் அவகாசம் கேளுமா, நான் தேடி கண்டுபிடிக்கிறேன்.
ஆகட்டும் அண்ணி, நீங்க தெய்வம் அண்ணி.
உன்னை
நான் வருகிறேன்.
பாலாடி கொண்டு போற பாலு, அந்த பாலை அந்த கிழவன்கிட்ட நீ கொடுக்கணும். அதன் பிறகு நடக்கிறது நான் பார்க்கணும். வரேன்டி.
சத்யா நல்லவள், அன்பு மகள் என்று நினைத்தேனே, கடைசியில் பாவம் இளமையின் வேகம் வாலிப துடிப்பு எங்கே ஏமாந்தாலோ எவன் ஏமாத்தினாலோ தெரியலையே. வாய் உயரமா இருக்கிறார். இன்று மாலை ஆறு மணி, நாளை மாலை ஆறு மணிக்குள் உண்மையை சொல்ல வேண்டும் என்று எச்சரிக்கை செய்துவிட்டு வந்தேன். வரட்டும், பார்க்கலாம்.
அப்பா
வாடா ராஜா, வாமா வாமா வாமா, அழாதம்மா, மனசு வேதனையாகுதுமா, அழாதடா ராஜா, அழாதம்மா.
அப்பா, என்னப்பா அப்பா தந்தை அப்பா, நான் உண்மையை உரைக்க வேண்டும் என்றால் எனக்கு ஒரு வாரம் அவகாசம் கொடுங்கள் அப்பா.
என்னம்மா என்ன உண்மையை சொல்லுமா? ஏய், ஒரு வாரம் என்னம்மா, ஒரு மாசம், ஒரு வருஷம், உனக்கு எத்தனை மாசம் வேணா தரமா? ஒரு வாரம் தானே, இது கூட பண்ணுன.
அதானே அப்பா, இதை பாருங்களப்பா, ஒரு வாரம் அவகாசம் கொடுங்க, உரைத்து விடுகிறேன்.
ஆமா, அந்த கது காரணம் யாருமா? நான் கொடுத்துட்டேன், ஒரு வாரம் அவகாசம் கொடுத்துட்டேன்.
அப்பா, நீங்க பசியோடு இருப்பீங்க, இந்த பாலை எழுதுங்கள் தந்தை.
ஆ, பாலை கொடுத்து பகையை தீர்த்துக்கலான்னு வந்துக்கிறேன்.
அப்படி நினைக்க வேண்டாம், உன்னுடைய மகள் அப்பா.
ஆமா, வழக்கமாக பாலை சங்கீதானே எடுத்தாருவா, எங்க போனாவா?
அப்பா, ஆமாப்பா, தங்கச்சிக்கு உடல்நிலை சரியில்லையப்பா, வைத்தியருடைய இல்லை சென்று விட்டா நாய் கடிச்சிருச்சாப்பா.
உடல் இல்ல, உடல்நிலை சரியில்லையா? நாய் கடிச்சிச்சா?
ஆமாப்பா, மாமியாருக்கு போயிட்டு
அவ ஏன் தனியா போனா? அடி ஒரு வாட்டி ஓடிக்கிறா, அவ பாட்டுக்கு நின்று கிடக்குறா. சரிம்மா, சொல்லுமா.
தந்தையே பால் எழுதுங்களப்பா. தானே
ராஜா, பால் எடுத்து வந்துக்கிறியா? இதுதான் பால். என் வாழ்க்கையிலே நான் பார்க்காத பாலா. மா, ஒரு உண்மை சொல்லிடணும், உண்மை சொல்லிடணும்.
அப்பா, நான் உரைத்து விடுகிறேன் அப்பா, உரைத்து விடுகிறேன்.
சத்யா, நெஞ்சரிகிறது, மார்படிக்கிறது.
அப்பா என்னப்பா சொல்றீங்க? ஐயோ
ஐயோ ஐயோ.
அத்தா, என்ன விட்டு போய்விட்டீரே அத்தா. நான் பொட்டிழந்து பூவிழந்து பின்னிய கூந்தல் கலைந்த மஞ்சள் இழந்தவள் எதிரே வருவ மற்ற விலைக்கு சொல்வாய் என் அமகளை ஆக்கிவிட்டீர் அத்தா. உங்கள் ஆசை முகத்தை பார்க்க முடியாத பாவியாகி விட்டேனே அத்தா.
என்னப்பா ஆச்சு உங்களுக்கு அப்பா?
எட்டடுக்கு மாளிகையில் ஏற்றி வைத்த என் தலைவன் என்னை விட்டு சென்றானடி.
போகும்போது வாய் திறக்காதீங்க போயிட்டேப்பா, வாய் திறக்காத போயிட்டேப்பா. அப்பா
வேறு பக்கம் சென்றார்,
அண்ணா, அப்பாக்கு என்னடா ஆச்சு?
வேறு பக்கம் சென்றார். என்னங்க என்னங்க
எழுந்துருங்கப்பா.
ஓடியாங்க
அத்தா நம்ம அனாதை நிக்கிறோமே அக்கா.
என் மாமனார் சேர்த்துட்டாங்களே. வா தெரியாமா, என் மாமனார் சேர்த்துட்டாரு. தங்கச்சி
அண்ணி
ஏய் போடா தல.
ஓடோடி போராட வைத்தானடி,
அங்க போடா. தண்ணி தாக மாட்டேங்குது, தண்ணி சீக்கிரம் வாங்கடா.
ஓட விட்டானடி.
ஐந்து ஐந்து தொண்டை கட்டிக்கிச்சு.
அப்பா எங்க முகத்தை பாருங்களப்பா.
ஐயோ
காலங்கள் உள்ளவரை கண்ணியர்கள் யாருக்கும் காலங்கள் உள்ளவரை கண்ணியர்கள் யாருக்கும் காலங்கள் வேண்டாமடி, எந்த போன மரம் வேண்டாமடி. அண்ணே அண்ணே, நாங்க அனாதை நிக்கிறோமே அண்ணே, எங்களுக்கு யாரும் இல்லையா அண்ணே? நாங்க அனாதையா போயிட்டோமே. கையளவு உள்ளவனுக்கு கடல் போல் ஆசை வைத்து, கையளவு உள்ளவனுக்கு கடல் போல் ஆசை வைத்து விளையாட சொன்னானடி, விளையாட சொன்னானடி. அழாதீங்கம்மா. அம்மா நாங்க திக்கிலாத பாவி நிக்கிறோமே அப்பா.
ஏற்பட்டு.
அத்தா, என்ன விட்டு போய் விட்டீர்களே அத்தா. உங்கள் ஆசை முகத்தை பார்க்க முடியாத பாவியாகி விட்டு நீ. அம்மா, சத்யா, சங்கீதா, ஐயோ, அம்மா, அம்மா, அம்மா,
அம்மா.
தாயே தவிக்க விட்டுட்டு போறீங்களே தாயி, அனாதை நிக்கிறேனே அம்மா, எனக்கு ஆறுதல் சொல்லக்கூட யாரும் இல்லை அம்மா.
உனக்கு பண்ண மாமியார் கூட நம்மளுக்கு என்ன வேலை இருக்குது? ஆமா,
அம்மா எழுந்துருங்கம்மா. சங்கீதா, நான் இருக்கிறேன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்கம்மா. அம்மா என்ன தலைகீழ் மேல ஒன்று கலந்து இன்று பாதியிலே பிரிந்து போகிறது அம்மா.
அநியாயமா ரெண்டு பேரும் செத்து போயிட்டாங்களாவா? கம்முன்னு இருக்குமா, எல்லாம் அழுகுமா?
ஒத்தையடி பாதையிலே சனத்துங்கையிலே ஒத்தையா
அக்கா, ரெண்டு பேரும் வச்சுட்டாங்க ஒரே ஒண்ணா. சரி எழுபடி.
ஒத்தையடி பாதையிலே ஊரு சனத்துங்கையிலே
என்ன பண்ணுவேன் கூட்டிட்டு போய்
முத்து மணி மாலை ஒண்ணு நினைஞ்சோர கோத்து வச்சு பொத்தி பொத்தி மனசுக்குள்ளே பூ போல காத்திருந்தேன்.
ஐயோ.
முத்து மணி மாலை ஒண்ணு நினைஞ்சோர கோத்து வச்சு பொத்தி பொத்தி மனசுக்குள்ளே பூ போல காத்திருந்தேன். காதல் வழி காப்பாத்தி.
என்ன விட்டுட்டு போட்டாங்க. ஐயோ, என்ன விட்டுட்டு போட்டாங்கடி பாயோ, விட்டுட்டு போட்டாங்கடி. என்ன விட்டுட்டு போட்டாங்க. ஐயோ, ஒன்னா சாப்பிட்டு சால மாறிக்கிறான், சால மாறிக்கிறான்.
அப்பா, என்ன அனாதையா தவிக்க விட்டுட்டு
ஐயோ,
பின்னாடி பையன் என்ன உங்க
போறீங்களே தாயி, எனக்கு யாருமா இருக்காங்க?
நீ எங்க பையன் அது
எனக்கு யாருமா இருக்காங்க?
ஏரியால இருந்து ஒடியாந்து நடி கையத்து கூட பள்ளியாடி மம்டி எங்க வச்சு வந்தேன், ஆனா பாண்டி எங்க வச்சு வந்தேன்.
தளபதியாரே, தந்தை தாய் இறந்து விட்டார்கள்.
வாய்வோ பசுமாடு வேற தண்ணி கலந்து வச்சு வந்துக்கிறேன்டா பாவோ.
இருவரும் எடுத்து அடக்கம் செய்ய வேண்டும். செய்து முடிங்க.
ஏய்
ஐயோப்பா, ஐயோ, தூக்கி வராடிட்டாய். போச்சே, கோயிடா கோயிடா
ஐயோ, போடுங்களா இது.
கோயிடா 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 கோயிடா
ஏய்,
கோயிடா கோயிடா கோயிடா.
நான் எத்தனை நினைப்பண்டியோ,
ஓ வாய்கோ,
நான் ஏதோ நினைப்பண்டியோ,
எனக்கு யாரு இனிமே சம்பளம் கொடுப்பா? ஐயோ, கருப்பமா தூங்குவாங்க எங்க அப்பா.
நான் தாலி கட்டிட்டு வந்த நாளா நாளா
கொத்த பொருள் கூட வேணாம்னு சொல்ல மாட்டாடி அம்மாக்காரி.
ஏம்மா பையா பொண்ண முடியுமா?
சொல்லாத கொள்ளாத தூக்கி போட்டாள் அடி பாக்கலேருந்து.
நான் கட்டிட்டு வந்த நாளைக்கும் என்ன சீன ஒரு சொல்ல சொல்லலையே.
ஏக்கா, என்ன யாரும் சொன்னது இல்லையாடி.
ஆ
நான் ஏரியால இருந்து அப்படியே ஓடியாரு. நீ மம்டி எங்க வச்சு வந்தேன் தெரியலடி பாவி.
பொண்ண உனக்கு யாரு சொன்னது செத்துட்டாங்களா?
அடி பாவியே, தகவல் தெரிஞ்சு என் சக்காசிங்க எவ்வளோ மம்டி வர அடக்க மூடுவாளுங்களே. எனக்கு ஒன்று அண்ணன் போடலாம் அங்கே இருக்குது. மாடு வர பால் கறக்கணாண்டி அடி பண்ணுமா.
அடி பாவி, என் மாமனார்
இந்த எப்படியா கூட ஒரு போன் பண்ண கூடாது அடி.
என் மாமனார் மாமியார் செத்துட்டாங்க, நான் துக்கத்துல அவரை நீ மம்டி எடுத்து முடுவாங்க, மாடு ஓட்டி முடுவாங்க.
அவன் பொருள் அவனு தடி அடக்கம் அடக்கம்.
ஏன்டி சாவர மாதிரி இடத்துல வீட்டுல இருக்கிற மாட்டுல விடுவாங்க நினைச்சுக்கிட்டா இவங்க.
அடி பாவி, பாவாடை கட்டி எடுத்து போய் டவுசரு போட்டு வந்துக்கிறேன் என் வீட்டுக்கார டவுசரு.
பொண்ணா எனக்கு நானே என்னை பெத்த ஆத்தா மகத்தையும் அப்பா மகத்தையும் பார்க்கலையே.
எனக்கு என்ன அடி தெரியும் அம்மா?
எனக்கு சீக்கிரம்
ஆ பசங்க என்ன டேய், ஏய் வாடி வாடி.
அந்த பாய் அம்மனுக்கு கண்ணு இல்லையா?
சரி விட்டுடி, ஆனது ஆகி போச்சு, விட்டுடி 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 கம்முனு இரு. இதெல்லாம் நீ கம்முனு மூத்தர நாத்த அடிக்கலாம், அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடி கம்முன்னு. விட்டுடி விட்டுடி, வாடி வாடி போலாம். போய் குளிச்சுட்டு கிழிச்சிட்டு துணி மாட்டிக்கணும் வரலாம் வாடி. அம்மா, என் புடவை வர கொடுத்து எப்படி அப்புறம் புடவை எடுத்து கட்டிட்டாங்க. இது வர விடு, பை விட்டுடா, துணி மாட்டி கட்டிட்டேன்.
போடி
போய் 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 அவ்வளோதான் போய்.
இளவரசே,
தளபதியாரே, என்னுடைய தந்தை நன்றாகத்தான் இருந்தார்.
நல்ல முறையில் தான் இருந்தார்.
எப்படி இருந்தார்?
அதுதான் எனக்கு ஒன்றும் புரியவில்லையே, என்ன நடந்திருக்கும்?
என்னதான் நடந்தது
இளவரசே, நடந்தது என்னவென்று அத்தனை எனக்கு தெரியும்.
உனக்கு தெரியுமா?
ஆமா, தந்தை தனிமையில் இருக்கின்ற நேரத்தில் தந்தைக்கு நான் தான் பால் எடுத்து சென்றேன்.
எப்படி?
பாலை கொடுத்தத பாலை வாங்கி அருந்தினார். பாலை அருந்திய நிமிடமே, மகளே சத்தியா, தொண்டை எரிகிறது, நெஞ்சு வலிக்கிறது, மாறு அடைக்கிறது, துடி துடித்த உயிர்.
இது என்ன விசித்திர வித்தியாக இருக்கிறது?
என்ன
பால் குடித்தால் உணவு
உடலுக்கு வலுவென்று தானே சொல்லுவாங்க. பால் குடிச்சு உயிர் போகுமா? அப்படி என்றால் பாலில் ஏதோ கலந்திருக்கலாம்.
அதானே
என்ன
சோதிக்க வேண்டும்.
ஓ சாமி, என்ன சோதனை பண்ணுமா?
அந்த பாலை சோதனை செய்து பாரு.
டேய் டேய் ஐயோ
எடுத்து போ, எடுத்து போ, எடுத்து போடா.
வாடா சீக்கிரம். என்னடா என்னடா?
என்னாச்சு?
அந்த பால் எடுத்து போய் நாய்க்குட்டி ஊத்துனாங்க. நம்ம வீட்டுல வளருது அந்த நாய்க்குட்டி ஊத்துன உடனே நாய்க்குட்டி குடிச்சிட்டு துடி துடிக்க செத்து போச்சுங்க.
ஆமா, அப்படி என்றால் விஷப்பாலை
அப்படின்னா பாலில் விஷத்தை கலந்து
பாவி விஷப்பால் கொடுத்திருக்கிறார்.
கொடுத்திருக்கிறார். அடி உபக்காரி நாயே, நாடோடி நாயே, அனாதை நாயே, நான் நாட்டை விட்டு அடி.
ஐயோ, எங்க போறீங்க?
வாங்க வாங்க
கொடுக்கலாமா? கொடுக்கலாமா? விஷப்பாலை கொடுக்கலாமா? தளபதியாரே வாருங்கள்.
இளவரசி,
இப்பேற்பட்ட குடியவனுக்கு சரியான தண்டனை நீங்களே கொடுத்து விடுங்கள்.
இவ்வளவுதானே? இந்த ஒரு உயிருக்கு இரு உயிர் தூக்கு தண்டனை கொடுக்கலாம்.
இந்த பாவிக்கு என்ன?
ஏழைகள் வாழ இடமில்லையா இந்த நாட்டில்?
தளபதியாரே, நீங்கள் கொடுத்த தண்டனை சரியான தண்டனை.
உண்மை.
தவறு செய்தது யாரு?
இந்த சத்யா.
சத்யா.
ஆ
சத்யா வயிற்றில் வளர்ந்து வருவது குழந்தை. அந்த குழந்தை என்னதான் தவறு செய்தது?
ஆமா, அதை மறந்து விட்டேன். ஆகையால்
அதனால் நான் தருகிறேன் தண்டனை.
எப்படி?
இந்த நாட்டில் இருக்கவே கூடாது, நாட்டை விட்டே விரட்டு.
இளவரசி, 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 இளவரசி!
ஆகட்டும்.
ஐயோ அம்மா,
இளவரசர் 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 எங்க இளவரசர்? வானா மதிக்கிறியா? மரியா மந்திரம் வழியா
அதான் வேணாம்னு சொல்லிட்டுமே. அம்மா,
ஆண்டு ஆகி போச்சு.
ஏய்,
அடிக்க எதுக்கு இவ்வளவு கஷ்டப்படுற? ஏன் கஷ்டப்படணும்?
அன்று என்னை கட்டிப்பிடித்து ஒரு முத்தம் கொடுத்திருந்தாயா?
இந்த நிலைமை உனக்கு வந்திருக்குமா?
அன்றா அன்று என்றால்
ஆ
ஏய், கருத்த முகமூடி அணிந்து வந்தது யார் தெரியுமா?
கருத்தம் யார்?
நான் தான்.
அட கொடியவனே, அட சண்டாளா, அட நல்லவனே, அட நல்ல பாவி, அட குட்டி சுவரே,
அதை விட விட வாங்கிட்டு
ஆ
அட பாவி. டேய், இத பாருடா, கூட இருந்து குடி பறிக்கக்கூடிய பாவி, நீ நல்லாவே இருக்க மாட்டேடா.
கொடிய நாகம்.
நல்லா இருக்க
யாரு
நானா?
சண்டாளா, டேய் இத பாருடா பாவி, துரோகிய பக்கத்திலேயே வைத்துக் கொண்டு கருத்த முகமடி யார் என்று தெரியவில்லை என்று தேடிக்கொண்டிருக்கிறார்களே.
என்ன? ம், ஒரு மனுஷனா பிறந்தா செய்யக்கூடாது துரோகம் தான். அதுல மூணு துரோகம்.
ஒண்ணு பங்காளி துரோகம்,
ரெண்டாவது கூட்டு கூட்டாளி துரோகம், மூணாவது நம்பிக்கை துரோகம்.
பங்காளி துரோகம் கூட பண்ணலாம் பாய சொத்துக்காக, கூட்ட கூட்டாளி துரோகம் கூட பண்ணலாம்.
ஒரு பொண்ணுக்காக. ஆனா மனுஷனா பிறந்தா செய்யக்கூடாது நம்பிக்கை துரோகம். நான் அதை தான் முதல்ல செய்வேன்.
அட பாவி,
அடிக்கிச்சு, அதான் நான் அதை தான் முதல்ல செய்வேன். நான் அந்த மாதிரி ஆளு.
நான் கருத்தை உம்முடி நான் இங்க இருக்கிறேன், யாரை தேடி போகிறான் அவன்?
புறப்படுகிறேன் புறப்படுகிறேன்.
ஆ
ஆ,
இந்த உண்மை அத்தனையா இளவரசனிடத்திலிருந்து உழைக்கிறேன்.
ஆ ஏ வாடி,
நீ எங்க வேணாலும் போய் சொல்லு, அதை பத்தி எனக்கு கவலை கிடையாது.
இப்ப நீ யாரு?
குற்றவாளி செய்யாத பாவத்திற்கு கொடுமைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன்.
ஒரு குற்றவாளி, குற்றவாளி.
ஆமா
அன்று எனக்கு கிடைக்காது, நீ யாரும் கிடைக்கூடாதுன்னு நினைச்சேன். ஆனா ஏதோ தப்பி தவறி அந்த இளவரசன் வந்து உன்னை காப்பாத்திட்டான்.
ஆகையால
போனா போட்டு விட்டேன். எனக்கு கிடைக்காத நீ நிம்மதியா வாழ விட்டுருவனா? விட மாட்டேன்டி, ஒருபோதும் விட மாட்டேன். ஆகையால் தான்
மன்னர் குடிக்கின்ற பாலே
என் தங்கையை சொல்லி நான்
விஷத்தை கலந்தது
சண்டாளா,
என் தங்கைக்கு இளவரசருக்கு எதுவுமே ஓர்வு கிடையாது.
ஆனா இருவரையும் ஒன்னா படுக்க வச்சு
மன்னரை கூட்டு வந்து காட்டி திருமணம் செய்து அவரை உள்ள அமைச்சது நானு.
எல்லாத்தையும் செஞ்சது நீ எங்க வேணாலும் போய்
நானு சொல்லிக்கோ, என்னை ஒண்ணு ஆட்டவும் முடியாது, ஆசைக்கே கூட பார்க்க முடியாது.
ஏய், பாம்புக்கு பள்ளியில் விஷம், தேளுக்கு கொடிகள் விஷம்.
ம்,
அட பாவி, நீயே சொல்லிட்டப்பா.
இந்த செவடியா மாதிரி உடம்பு பூரா வேஷம் சொல்லிடுயா, அதே மாதிரி இருக்கிற மாதிரிக்கிறா.
நான் அப்படியெல்லாம் அவசரமான வார்த்தைகள் பேச மாட்டேன்.
ஆஹா, நீயா நீ ஏய் அல்ல நீ ஆளை மரத்து கூட நம்பிடுவேன் நானு.
ஆனா உன்ன மாதிரி குடு குடு பாரு முகமாரம் ஆத்த சத்தியமான
சிவ சிவா,
நம்பவே மாட்டேன். நான் அந்த மாதிரி ஆளு. நான் ஈய மாதிரி
பூமியில உட்கார போது கூட
காலை பார்த்து தான் வைப்பேன். அந்த மாதிரி வச்சுக்கிங்க எங்கன்னா.
ஏய் உன்னை நாடு கடத்த மாதிரி
இருக்காங்க.
காலம் பதில் சொல்லும்.